Welcome to SJ Varshini. பாருங்கள், இவங்க வந்து லில்லி பையங்க. நம்ம முன்னாடி கூட மொதல் நாள் அன்றைக்கி கூட பார்த்துருப்போம், லாஸ்ட் வீடியோலையும் பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக ஃபுல் ஃபினிஷிங்கோடு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இது அதுக்கு முன்னாடி நாள் பூத்துறதுனால இப்படி கலர்ஸ் அப்படியே மாறி இருக்குது. இன்றைக்கி வரும்போது எப்படி இருக்காங்க பாருங்கள் கலர். இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. நல்லா இருக்குதுல்ல? இப்படி கூட்டமாக வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவங்க பாருங்கள், இவங்களையும் நம்ம லாஸ்ட்டில் பார்த்துருப்போம். இங்கே தனியாகவும் நான் வச்சுருக்கிறேன். கலரே பாருங்கள், இருங்க நிழலில் வச்சு காட்டுறேன். நேரில் அப்படி ஒரு கலர் டார்க்கு செம்மையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இவங்களும் நம்ம கூட்டமாக இருக்கிறத பார்க்குறோம், அதையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கலர் பாருங்கள், ஃபுல் இப்போ தான் மொட்டுலேருந்து விரிகிறாங்க. அந்த உள்ளே பார்த்தீங்களா, ஆர்டிஃபிஷியலாக நம்ம வரைகிற மாதிரி வச்சில்ல அந்த ஒயிட் கலரில் வர்றது உள்ளார ஒரு ஃப்ளாரு. அடுத்தது இவங்க பாருங்கள், இவங்க கொத்து கொத்தாக மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இவங்க எப்போ விரியறது, நம்ம வந்து எப்போ வந்து பார்க்குறது இல்லையா? இங்கே பாருங்கள், லைட் இதாங்க. நம்ம எப்பவுமே இது கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டோம். ஒவ்வொரு சமயம் வந்து லேட் ஆகிடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டோம். பேபி பிங்க்கு, இதான் ஃபஸ்ட் லவ், சரிங்களா? ஏன்னா ஸோ இதெல்லாம் சொன்ன மாதிரி எவர் க்ரீன் தானுங்க. நமக்கு வந்து நிறைய கூட்டமாக வச்சு பார்க்கணுன்னு சொல்லும்போது இதெல்லாம் இப்படி பார்த்துக்கலாம். இந்த இது வாங்கி வச்சு ஃபுல்லாக இன்னும் கொஞ்ச நேரம் வெயில் பட்டால் அப்படியே ப்ளூம் ஆகிடுவாங்க. இது ஃபுல்லாக பண்ணிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடுச்சு. இப்போ நல்ல லைட் பேபி பிங்காக இருக்கிறது நம்ம பார்க்கலாம். முன்னெல்லாம் வந்து நம்ம ஒயிட்டாக கொஞ்சம் தெரியும், ஆனால் நேரில் பார்க்கும்போது நல்லா பிங்காக கொஞ்சம் லைட்டாக இருக்குதுன்னு சொல்லுவேன். அந்த வெயிலோடைய கிளாரில் நமக்கு சரியாக தெரியாமல் போயிடும், ஏன்னா நம்ம லேட்டாக வந்து பிக்கப் பண்ணுறதுனால. ஸோ இப்போ பார்க்கும்போது நல்லா தெரியுது பாருங்கள், ஒரு பொக்கே கொடுக்குற மாதிரி இருக்குது இல்லை, அழகாக இருக்குது இல்லைங்க. இவங்க வந்து பிம் சம்புங்க. இவங்களும் பாருங்கள், மொட்டுக்கள் அப்படியே இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல, இனிமே தான் வரப்போகிறாங்க. அப்படியே வருது. நமக்கு டைம் ஆயிடுச்சுன்றதுனால நம்ம விரிச்சிருவோம், சரிங்களா? ஏன்னா அது ஒவ்வொரு சமயமும் நம்ம வந்து கேட்ச் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ இன்றைக்கி எல்லாம் இவங்க வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். காலையில் சீக்கிரமாகவே வந்துட்டேன். ஸோ அதனால தான் இவங்க ப்ளூம் ஆகிறதுக்கு இன்னும் லேட் ஆகும். இப்போ இவங்களையே நம்ம ஃபுல் ப்ளூம் பண்ணிட்டோங்க. இங்கே பாருங்கள், ஆனால் அவங்களே பூக்கும்போது ஒரு அழகாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் இப்போது பொக்கேக்கு வர்ற மாதிரி இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குல்லங்க.
இவங்க பாருங்கள், இவங்க வந்து லெமன் எல்லோவாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு பூத்துருந்தது. இங்கே பாருங்கள், கலர் எப்படி லைட் கலர் ஆகிட்டு இப்படி ஆகிட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல் ப்ளூ இப்போ தான் ப்ளூம் ஆச்சு. கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒன்று ஃப்யூஸ் ஆகிருக்குது. ஸோ இது போல் நல்லா ஒரு லெமன் எல்லோவாக பூக்கிறது இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இன்னொரு ஒரு கண்ணுன்னு கூட இருக்கும். அது வந்து ஒரு அது இன்னும் ஒரு ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, எல்லோன்னு சொல்ல முடியாது. அது ஒரு மில்க் ஒயிட் மாதிரி இருக்குங்க அது. சரிங்களா? இந்த கலர் இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து இவங்களையும் நம்ம சப்போர்ட் பண்ணி தான் விரிய வச்சோம். இப்போ பாருங்கள், இப்போ தெரியும்ல, நல்ல பிங்க் கலராக இருக்குது இல்லையா? நம்ம நிறைய வாட்டி பார்க்கும், ஒரு சில சமயம் இப்படி கேட்ச் பண்ணியிருக்கோம், ஒரு சில சமயத்தில் வந்து ஒயிட்டாகவே தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் கேமராக்கு அது போல் தான் வந்திருக்கும். ஸோ நேரில் பார்க்கும்போது நல்லா அந்த பிங்க்கு கொஞ்ச நேரம் இன்னும் வெயில் படும்போது அப்படியே கலர் மாறி இருக்கும். இப்போ இந்த பியூட்டி பாருங்கள், இவங்களும் ஃபஸ்ட் லவ் தான். இந்த 3 இதழ் மட்டும் பிங்க், லைட் பிங்காக இருக்குது. இந்த உள்ளர வர 3 பெட்டல் இருக்குது பாருங்கள், அது பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஸோ இது என்ன மாற்றம்? இது போலயும் சிலது இப்படி வரும். ஒன்றே ஒன்று தான். என்ன ப்ளூம் பண்ணி பார்க்கும்போது பார்த்தேன். இங்கே பாருங்கள், இது 3 மட்டுமே ஒயிட்டாக இருக்குது. இந்த 3 பேபி பிங்க்கு, மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா பேபி பிங்காக இருக்குது இல்லையா? இவங்க உள்ளுக்குள்ளார சிக்கிட்டதுனால இப்படி வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க வந்து சிண்டாங்க, சிண்டா. இவங்க கலர் பாருங்கள், நிறைய வாட்டி நம்ம சொல்லியிருக்கிறோம், நீங்களே நேர்லேயே பார்த்துக்கோங்க. சிண்டா நீங்கள் பார்க்கும்போது நிறைய பேருக்கு கலெக்ஷன் சேர்த்தவங்களுக்கு தெரியும். நியூவாக இருக்கிறதா இருந்தால் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது, ஜம்போ கிடையாது, இது வந்து ரொபாஸ்டஸ். சரிங்களா? இவங்க வந்து ஜம்போ மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ அவங்களையும் நான் காமிக்கிறேன், பூத்துருக்குறாங்க. இப்போ இந்த ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஜம்போக்கு நல்ல ஹைட்டாக இருக்கும், கொஞ்சம் கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இதனுடைய பேக் சைடு இந்த ஸ்டெம் இருக்குது பாருங்கள், அதுவுமே வந்து அவங்களுக்கு நல்லா பெருசாக இருக்கும். சரிங்களா? இந்த லீஃபு இதெல்லாமே வந்து ரொம்ப ஹைட்டு பெருசாகவே இருக்கும். பாருங்கள், கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இவங்க தான் ஜம்போ. இப்போ பாருங்கள், அதே இதில் தான் கொண்டு வந்தேன். ஹைட்டாக இருக்குது, எவ்வளோ பெருசாக ஹைட்டு. இந்த தண்டு ஸ்டெம் எப்படி இருக்குது பாருங்கள், பேக் சைடில் எப்படி இருக்கிறான்னு பாருங்கள். இது இவங்களுடைய கலர் பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்து இருக்குது.
இவங்க வந்து டோனல் ஃப்ளேம் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், கலர் அடுத்தடுத்த நாள் வரும்போது எப்படி லைட் ஆகிட்டாங்க. இன்றைக்கி ப்ளூம் ஆகிருக்கிறாங்க பாருங்கள் எப்படி இருக்குது. இது போல் தான் இருப்பாங்கங்க. பூக்கும்போது நல்லா டார்க்காக இருக்கும். அடுத்தடுத்த நாள் வரும்போது உங்களுக்கு கலர் இப்படி ஆகிடுது. இதுலேயும் இதை வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? இது போல் தான். இவங்க வந்து பிங்க் வேலண்டைன். எல்லாம் கொஞ்சம் பாட் க்ளீன் பண்ணணுங்க. இங்கே பாருங்களேன், எப்படி நம்ம கொஞ்சம் கவனிக்க முடியல, எப்படி இருக்காங்க பாருங்கள். பார்க்கவே அசிங்கமாக இருக்குது இல்லையா? ஸோ இது பாருங்கள், பிங்க் வேலண்டைன் இவங்க தான். அவங்க சீக்கிரமாக பார்த்துட்டே போயிடலாம். இவங்க வந்து செர்ரி சோபாட் நான் 2-3 வாட்டி காமிச்சிருப்பேன். லைட் வெள்ளை கலராக மாதிரி ஒரு பே எல்லோ மாதிரி இதில் வந்துச்சுங்க. இந்த டாட் மட்டும் இருந்தது. அது வந்து கிளைமேட் சேஞ்சிங் மாறி மாறி வந்ததா என்னன்னு தெரியல. அதனால தான் வெயிட் பண்ணி சிலர் கேட்டிருந்தாங்க, இல்லைங்க கொஞ்சம் அந்த கலர் கரெக்டானது வரட்டுங்க, இப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் நான். ஸோ இங்கே பாருங்கள், இது கலரு செர்ரி சோபட். இது இப்படி தான் இருக்கும். சிண்டா வந்து எல்லோ கலராக இருக்கும். இது எல்லா பக்கமே டென்ட் வந்திருக்கு பாருங்கள். இது போல தான் இருக்கும். அப்புறம் மற்றதெல்லாம் வந்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது, பார்த்துக்கலாம். இவங்க விட்டுட்டோம். இவங்க வந்து வின்டர் ஸ்வீட் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்போம். இப்போ பூத்துருக்குறாங்க இவங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அழகாக இப்படி கூட்டமாக வச்சு பார்க்கும்போது தான் நல்லா இருக்குது. ஓகேவா? இந்த நிழலில் வச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும். நிழலில் கொஞ்சம் திருப்பி வச்சுருக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக. இப்போ கலர் எப்படி இருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இப்போ தான் ரெயின் லிலிஸ் இவ்வளோ தான் வந்திருக்காங்க. இனி வந்து மொட்டுக்கள் இருக்கிறதெல்லாம் அடுத்தடுத்து நியூ நியூ கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.